ஐரோப்பிய தமிழ் வானொலி உறவுகளுக்கு இனிய வணக்கம். வள்ளுவர் வாக்கு: தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு ஒப்புவமை இல்லாத இறைவனின் திருவடிகளை நினைப்பவர்க்கு அல்லாமல் மற்றவர்க்கு மனக்கவலையை மாற்ற இயலாது. தொடர்வது வரலாற்றில் இன்று. ஜனவரி ஒன்று கிரிகோரியன் ஆண்டின் முதலாம் நாள். ஆண்டு முடிவிற்கு மேலும் முன்னூற்று அறுபத்து நான்கு நாட்கள். கிமு நாற்பத்தைந்து ரோம பேரரசில் ஜூலியன் நாட்காட்டி நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஜனவரி ஒன்று புத்தாண்டின் புதிய நாளாக அறிமுகப்படுத்தப்பட்டது. கிமு நாற்பத்தி ரெண்டு ரோம் மேலவை ஜூலியஸ் சீசருக்கு கடவுளுக்கான மரியாதையை அளித்தது. ஆயிரத்தி ஒன்று முதலாம் ஸ்டீஃபன் ஹங்கேரியின் முதலாவது மன்னராக அறிவிக்கப்பட்டார். ஆயிரத்து அறுபத்தெட்டு நான்காம் ரொமானஸ் பைசாந்திய பேரரசராக முடிசூடினார். ஆயிரத்து ஐநூற்றி இரண்டு போர்த்துகேய நாடுகாண் பயணி பெட்ரோ ஆல்வாரஸ் பிரேசில் நாட்டின் இரியோ டி செனிரோ நகரை அடைந்தார். ஆயிரத்து ஐநூற்று பதினைந்து பன்னிரெண்டாம் லூயி இறந்ததை அடுத்து அவரது மருமகன் இருபது அகவையில் முதலாம் பிரான்சிஸ் பிரான்சின் மன்னராக முடிசூடினார். ஆயிரத்து அறுநூறு ஸ்கொட்லாந்து மார்ச் இருபத்தைந்துக்கு பதிலாக ஜனவரி ஒன்றை ஆண்டின் தொடக்க நாளாக பயன்படுத்த ஆரம்பித்தது. ஆயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தொன்று இரண்டாம் சார்ல்ஸ் ஸ்கொட்லாந்தின் மன்னனாக முடிசூடினான். ஆயிரத்து எழுநூறு ரஷ்யா அனோ டொமினி முறையை பின்பற்ற ஆரம்பித்தது. அனோ டொமினி முறை என்பது கிரிகோரியன் நாட்காட்டி மற்றும் ஜூலியன் நாட்காட்டிகளில் எண்களின் அடிப்படையில் கணக்கிடப்படும் ஆண்டு முறை. ஆயிரத்து எழுநூற்று ஏழு போர்த்துகல்லின் மன்னராக ஐந்தாம் ஜோன் முடிசூடினார். ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு கிரிகோரியன் நாட்காட்டியை பிரித்தானியா ஏற்றுக்கொண்டது. ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி இரண்டு தொன்னூறு ஐரோப்பிய நாடுகளில் பயன்படுத்தக்கூடியதான உலகின் முதலாவது பயணிகள் காசோலை லண்டனில் விற்பனைக்கு வந்தது. ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தாறு அமெரிக்க புரட்சி போர். அரச கடற்படை மற்றும் அமெரிக்க விடுதலை படையினரின் நடவடிக்கையினால் வர்ஜீனியாவின் நோர்பேர்க் நகரம் தீப்பற்றி அழிந்தது. ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தெட்டு the times முதல் இதழ் லண்டனில் வெளியிடப்பட்டது. ஆயிரத்து எண்ணூறு டச்சு கிழக்கிந்திய கம்பெனி கலைக்கப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று ஒன்று சிறுகோள் பட்டையில் காணப்படக்கூடிய மிக பெரும் பொருள் சீயரிசு கியூசெப்பே என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று ஒன்று பெரிய பிரித்தானியா ராச்சியம் அயர்லாந்து ராச்சியம் இணைந்து ஐக்கிய ராச்சியம் ஆனது.
ஆயிரத்தி எண்ணூற்று நான்கு ஹெய்ட்டியில் பிரெஞ்சு இராச்சியம் முடிவுக்கு வந்தது. இதுவே முதலாவது கருப்பின குடியரசும் வட அமெரிக்காவில் ஐக்கிய அமெரிக்காவுக்கு அடுத்ததாக இரண்டாவது விடுதலை பெற்ற நாடாகும். ஆயிரத்தி எண்ணூற்று எட்டு ஐக்கிய அமெரிக்காவில் அடிமைகளை இறக்குமதி செய்வது தடை செய்யப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்து மூன்று ஐக்கிய இராச்சியம் போக்லாந்து தீவுகளின் மீது உரிமை கொண்டாடியது. ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தெட்டு இலங்கையில் முதலாவது தந்திச் சேவை கொழும்புக்கும் காலிக்கும் இடையில் ஆரம்பமானது. ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தாறு யாழ்ப்பாணத்தில் முதன் முதலாக காவற்துறை அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தேழு ஐக்கிய அமெரிக்காவில் ஒஹோயோவின் சின்சினாட்டி நகருக்கும் கென்னடக்கியின் கொவிங்டன் நகருக்கும் இடையில் ஜோன் ஏ ரோப்லிங் தொங்கு பாலம் திறக்கப்பட்டது. இதுவே உலகின் அதிநீளமான தொங்கு பாலம். ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ரெண்டு இலங்கையில் ரூபாய் மற்றும் சதம் ஆகிய நாணயங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ரெண்டு முதலாவது இந்திய அஞ்சல் அல்ப்ஸின் சேனி மலை சுரங்கம் ஊடாக சென்றது. ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தேழு இந்தியாவின் மகாராணியாக விக்டோரியா டில்லியில் அறிவிக்கப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி மூன்று இலங்கையின் தமிழர் தாயகம் வடக்கு கிழக்கு என இரண்டு மாகாணங்களாக பிரிக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஆறு பர்மா விக்டோரியா மகாராணிக்கு அவரது பிறந்தநாள் பரிசாக வழங்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூறு எரித்திரியா இத்தாலிய குடியேற்ற நாடாக ஆக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று மூன்று ஜப்பானில் கிரகோரியன் நாட்காட்டி அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி ஒன்பது கியூபாவில் ஸ்பானிய ஆட்சி முடிவுக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஒன்று நைஜீரியா பிரித்தானியாவின் முதலாவது காப்பரசானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஒன்று பிரித்தானிய குடியேற்ற நாடுகளான New South Wales, Queensland, Victoria, Tasmania, மேற்கு ஆஸ்திரேலியா ஆகியன ஆஸ்திரேலிய பொதுநலவாயம் என்ற ஒரே நாடாக இணைந்தன. அதன் முதலாவது பிரதமராக எட்மண்ட் பார்டன் தெரிவு செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஆறு பிரித்தானிய இந்தியாவில் இந்திய சீர்தர நேரம் அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினொன்று வடமண்டலம் தெற்கு ஆஸ்திரேலியாவிலிருந்து பிரிக்கப்பட்டு ஆஸ்திரேலிய நடுவண் அரசின் கீழ் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பன்னிரண்டு சீன குடியரசு அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பத்தொன்பது ஸ்கொட்லாந்தில் அயோலர் என்ற கப்பல் மூழ்கியதில் இருநூற்றி ஐந்து பேர் உயிரிழந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தேழு மெக்சிகோவில் கத்தோலிக்க மத தடையை எதிர்த்து மத தீவிரவாதிகள் அரசுடன் போர் தொடுத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தேழு துருக்கியின் கிரகோரியின் நாட்காட்டியை அறிமுகப்படுத்தியது. இதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தாறு டிசம்பர் பதினெட்டிற்கு அடுத்த நாள் ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தேழாக மாற்றப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தெட்டு ஜோசப் ஸ்டாலினின் தனிச் செயலரான பொரிஸ் பசனோவ் சோவியத் ஒன்றியத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள எல்லை கடந்து ஈரான் சென்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து இத்தாலிய குடியேற்ற நாடுகளான திரிபொலி, சிரனொய்கா ஆகியன இணைந்து லிபியா ஆனது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து இரண்டாம் உலகப் போர். மால்மெடி படுகொலைகளுக்கு எதிர்த்தாக்குதலாக அமெரிக்கா பெல்ஜியத்தில் அறுபது நாசி ஜெர்மனி போர் கைதிகளை கொன்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து இரண்டாம் உலகப் போர். ஜெர்மனியின் வான்படை வடக்கு ஐரோப்பாவில் நேச நாடுகளின் வான்படைகளை அழிக்கும் நோக்குடன் போடன் பிளாட் நடவடிக்கையை ஆரம்பித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு பனிப்போர். இரண்டாம் உலகப் போரின் முடிவில் கைப்பற்றப்பட்ட ஜெர்மனியின் பிரித்தானிய மற்றும் அமெரிக்க பகுதிகள் ஒன்றாக்கப்பட்டன. இது பின்னர் ஜெர்மன் சமஷ்டி குடியரசு என பெயர் பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு பிரித்தானிய தொடருந்து சேவைகள் தேசியமயமாக்கப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு பிரிவினைக்கு பின்னர் பாகிஸ்தானுக்கு வழங்குவதாக ஒப்புக்கொள்ளப்பட்ட ஐநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் பணத்தை இந்தியா தர முடியாதென அறிவித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது ஐநா அறிவுறுத்தலின்படி காஷ்மீரில் நள்ளிரவுக்கு ஒரு நிமிடத்துக்கு முன்னர் போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்படி பாகிஸ்தானுடனான இந்திய போர் முடிவுக்கு வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு எகிப்து மற்றும் பிரித்தானியா ஆகியவற்றிடமிருந்து சூடான் விடுதலை பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு இலங்கையில் வாகன இலக்க தகடுகளில் சிங்கள மொழியில் சிறி எழுத்து கட்டாயமாக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு ஐரோப்பிய சமூகம் அமைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது கியூப புரட்சி. கியூபாவின் அரசுத் தலைவர் புல்ஜென்சியோ பஸ்டிட்டா பிடல் காஸ்ட்ரோவின் படைகளினால் அப்பதவியிலிருந்து அகற்றப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியாவிடமிருந்து கமரூன் விடுதலை பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு சமோவோ நியூசிலாந்திடமிருந்து விடுதலை பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு ரொடீசியா நியாசலாந்து கூட்டமைப்பு கலைக்கப்பட்டு சம்பியா, மலாவி ஆகிய இரு சுதந்திர நாடுகளாகவும் ரொடீசியா என்ற பிரித்தானிய ஆளுகைக்குட்பட்ட நாடாகவும் மூன்றாக பிரிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று அமெரிக்க தொலைக்காட்சிகளில் புகைத்தல் குறித்த விளம்பரங்கள் தடை செய்யப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று டென்மார்க், அயர்லாந்து ஐக்கியம் ஆகியன ஐரோப்பிய பொருளாதார சமூகத்தில் இணைந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு ஏர் இந்தியா போயிங் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு விமானம் வெடித்து பம்பாயில் கடலில் வீழ்ந்து மூழ்கியதில் இருநூற்றி பதிமூன்று பேர் உயிரிழந்தனர்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே தூதரக உறவு நடைமுறைக்கு வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று கிரேக்கம் ஐரோப்பிய சமூகத்துடன் இணைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று பலாவு குடியரசு ஐக்கிய அமெரிக்காவின் அதிகாரத்துக்குள் சுயாட்சி பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று அர்பாநெட் தனது மூல பிணைய நெறிமுறைகளை இணைய நெறிமுறையாக மாற்றியது. இன்றைய இணையத்தின் தொடக்கத்திற்கு காரணமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு புரூனை ஐக்கிய ராச்சியத்திடமிருந்து விடுதலை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து பிரித்தானியாவில் முதன் முதலில் செல்பேசி தொடர்பை வோடபோன் நிறுவனம் ஏற்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது ஓசோன் குறைபாட்டை ஏற்படுத்தும் வேதிப்பொருட்களை தடை செய்யும் மொன்றியால் உடன்பாடு நடைமுறைக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று செக்கோஸ்லோவாக்கியா நாடு செக் குடியரசு, ஸ்லோவாக் குடியரசு என இரு நாடுகளாக பிரிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து ஆஸ்திரியா, பின்லாந்து, சுவீடன் ஆகியன ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து உலக வணிக அமைப்பு உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது பதினொரு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் யூரோ நாணயம் அறிமுகமானது. இரண்டாயிரத்து ஏழு பல்கேரியா, ரொமேனியா ஆகியன ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைந்தன. இரண்டாயிரத்து ஏழு இந்தோனேசியாவின் மாக்காசார் நீரிணை பகுதியில் ஆடம் ஏர் ஐநூற்றி எழுபத்தி நாலு விமானம் நூற்றி இரண்டு பேருடன் மூழ்கியது. இரண்டாயிரத்து எட்டு கொழும்பில் ஐக்கிய தேசிய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தியாகராஜா மகேஸ்வரன் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து ஒன்பது தாய்லாந்து பேங்காக் நகரில் இரவு விடுதியொன்றில் தீ பரவியதில் அறுபத்தாறு பேர் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்து பத்து பாகிஸ்தானில் கைப்பந்தாட்ட போட்டியொன்றில் தற்கொலை குண்டு வெடித்ததில் நூற்றி ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்து பதினொன்று எகிப்து அலெக்சாந்திரியாவில் கோப்து கிறித்தவர்களின் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் குண்டு வெடித்ததில் இருபத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்து பதினொன்று எஸ்தோனியா யூரோ நாணயத்தை அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டது. இரண்டாயிரத்து பதிமூன்று கோடிவார் அபிஜான் நகரில் விளையாட்டரங்கொன்றில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி அறுபது பேர் உயிரிழந்தனர், இருநூறு பேர் காயமடைந்தனர். இரண்டாயிரத்து பதினைந்தில் Russia, Belarus, Armenia, Kazakhstan, Kyrgyzstan ஆகிய நாடுகள் இணைந்து யுரேசிய பொருளாதார ஒன்றியம் என்ற அமைப்பை நிறுவின. இரண்டாயிரத்து பதினேழு துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் இரவு விடுதியொன்றின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் முப்பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டனர். இன்றைய நாளில் இப்பூவுலகில் வந்துதித்து சாதனை புரிந்த சிலரை பற்றி அறிவோம். ஆயிரத்து நானூற்று எண்பத்தி நான்கு சுவிட்சர்லாந்து இறையியலாளர் உல்ரிச் ஸ்விங்லி மலர்ந்தார். சுவிட்சர்லாந்து நாட்டின் சமய சீர்திருத்தத்திற்கு வழிவகுத்தவர்.
ஆயிரத்து ஐநூற்றி நாற்பத்தெட்டு இத்தாலிய கணிதவியலாளர் கவிஞர் கியார்டானோ புரூனோ மலர்ந்தார். கோள்கள் சூரியனை மையமாக வைத்தே இயங்குகின்றன எனும் கருத்தை முன்வைத்தவர். ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்றேழு இந்தியாவின் பிரெஞ்சு குடியேற்றங்களின் தலைமை ஆளுநர் ஜோசப் பிரான்சுவா மலர்ந்தார். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ரெண்டு பிரான்சிய வேதியியலாளர் உசான் அனத்தோல் மலர்ந்தார். ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி மூன்று பிரான்சிய வரலாற்றாளர் பன்னாட்டு ஒலிம்பிக் குழுவை அமைத்தவர் பியர் தே குபர்த்தன் மலர்ந்தார். ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தேழு எவர்செடு ஆங்கிலேய வானியலாளர் மேரி அக்வர் மலர்ந்தார். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பது ஆங்கிலேய எழுத்தாளர் இ எம் பிராஸ்டர் மலர்ந்தார். ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூறு இலங்கை கல்வியாளர் அரசியல்வாதி டி பி ஜாயா மலர்ந்தார். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றொன்று ராஜஸ்தானின் மூன்றாவது ஆளுநர் சம்பூர்ணானந்தர் மலர்ந்தார். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டு மகாதேவ தேசாய் இந்திய செயற்பாட்டாளர் மலர்ந்தார். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு இந்திய இயற்பியலாளர் கணிதவியலாளர் சத்யேந்திரநாத் போஸ் மலர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு பிரித்தானிய உளவாளி நூர் இனாயத் கான் மலர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது ஜே டி சலிஞ்சர் அமெரிக்க எழுத்தாளர் மலர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து தமிழ் திரைப்பட நாடக நடிகர் வி எஸ் ராகவன் மலர்ந்தார். பழம்பெரும் தமிழ் நாடக மற்றும் திரைப்பட தொலைக்காட்சி நடிகர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டில் வைரமாலை எனும் திரைப்படத்தில் முதன் முதலாக அறிமுகமாகி ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தார். சில திரைப்படங்களையும் இவர் இயக்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து இந்திய செயற்பாட்டாளர் மௌலானா வஹிதூதீன் கான் மலர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ரெண்டு அலவி மௌலானா இலங்கை முஸ்லிம் அரசியல்வாதி மலர்ந்தார். இலங்கை முஸ்லிம் அரசியல்வாதியும் தொழிற்சங்க தலைவரும் ஆவார். இலங்கை சுதந்திர கட்சியின் மூத்த உறுப்பினராக இருந்த இவர் மேல் மாகாண ஆளுநராகவும் இலங்கை அமைச்சரவையில் தொழில் அமைச்சராகவும் பணியாற்றியவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து இந்திய திரைப்பட நடிகை சகிலா மலர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து இந்திய அரசியல்வாதி ஓம் பிரகாஷ் சௌதாலா மலர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பது இலங்கை எழுத்தாளர் பண்ணாமத்து கவிராயர் மலர்ந்தார். இலங்கை கவிஞர், சிறுகதையாளர், மொழிபெயர்ப்பாளர். இலங்கையின் மலையகத்தில் மாத்தளையில் பிறந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு முதல் ஈழத்து கலை இலக்கியத் துறையில் தனது பங்களிப்புகளை வழங்கி வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ரெண்டு ஐவரி கோஸ்டின் அரசுத் தலைவர் அலசான் வட்டாரா மலர்ந்தார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று ஈழத்து எழுத்தாளர் செம்பியன் செல்வன் மலர்ந்தார். ஈழத்தின் குறிப்பிடத்தக்க எழுத்தாளர், பேராதனை பல்கலைக்கழக புவியியல் சிறப்பு பட்டதாரியான இவர் விவேகி சஞ்சிகையின் இணையாசிரியராக இருந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு சூடானின் ஏழாவது அரசு தலைவர் உமர் அல் பசீர் மலர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு ஈழத்து கவிஞர் கல்வியாளர் கல்வயல் வே குமாரசுவாமி மலர்ந்தார். ஈழத்து கவிஞர் கல்வியாளர் சிறுவர் பாடல்கள் கவிதைகள் படைத்துள்ளார். தமிழ் இலக்கிய பரப்பில் சிறந்த புலமை கொண்டவர். இவர் இயற்றிய மெல்லிசை பாடல்கள் வானொலியில் ஒலிபரப்பாகியுள்ளன. பாலகுமாரன், நந்தா, வாகடனன் போன்ற புனை பெயர்களில் எழுதியுள்ளார். இலங்கை பத்திரிகைகளில் பல கட்டுரைகளையும் கவிதைகளையும் எழுதியுள்ளார். இவர் பெற்ற விருதுகளாவன கவி மாமணி விருது, கலாபூசணம் விருது, மகரந்த சிறகு விருது, உலக தமிழ் இலக்கிய மாநாட்டு விருது, தென்மராட்சி பிரதேச செயலகத்தின் கலைச்சாகரம் விருது, வடமாகாண சபையின் கௌரவ முதலமைச்சர் விருது, கலாசார அலுவல்கள் திணைக்களத்தின் காவியாபிமானி விருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று இந்திய நடிகர் நானா படகேர் மலர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று அமெரிக்க வானியலாளர் மார்தா பி கேனஸ் மலர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ரெண்டு கட்டார் ஆட்சியாளர் ஷேக் அகமது பின் கலீபா மலர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ரெண்டு இந்திய இயக்குனர் ஒளிப்பதிவாளர் சாஜி என் கருண் மலர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு பிரான்சிய அரசியல்வாதி கிறிஸ்டைன் லகார்டே மலர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு இலங்கை அரசியல்வாதி நஜீப் அப்துல் மஜீத் மலர்ந்தார். மாகாண சபை முறை இலங்கையில் அறிமுகப்படுத்தப்பட்ட இருபத்தைந்து ஆண்டு காலத்தில் முதலாவது முஸ்லிம் முதலமைச்சர் என்ற பெருமையை மஜீத் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தாறு முதல் கரும்புலி மில்லர் மலர்ந்தார். கேப்டன் மில்லர் என அழைக்கப்படும் வல்லிபுரம் வசந்தன் தமிழீழ விடுதலை புலி போராளியும் முதலாவது கரும்புலியும் ஆவார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு ஜூலை ஐந்து அன்று யாழ்ப்பாணம் வடமராட்சி கோட்டத்தில் நெல்லியடி மத்திய மகா வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டிருந்த இலங்கை படைத்தளம் மீதான தாக்குதலில் வீரமரணமடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று தென்னிந்திய திரைப்பட நடிகர் பாடகர் கலாபவன் மணி மலர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று இந்திய அரசியல்வாதி ஜோதிர் ஆதித்யா மாதவராவ் சிந்தியா மலர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது இந்திய நடிகை வித்யா பாலன் மலர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது மலேசிய தமிழ் திரைப்பட நடிகை சுஜாதா கிருஷ்ணன் மலர்ந்தார்.
இன்றைய நாளில் இப்பூவுலகில் வந்துதித்து சாதனை புரிந்து மறைந்தவர்கள் சிலரை பற்றி அறிவோம். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு ஜெர்மனிய இயற்பியலாளர் ஹென்ரிக் எட்ஸ் மறைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்று ஈழத்து வரலாற்றாளர் பதிப்பாளர் சி வை தாமோதரம் பிள்ளை மறைந்தார். சிறுப்பிட்டி வைரவநாத பிள்ளை தாமோதரம் பிள்ளை அவர்கள் பண்டைய சங்கத்தமிழ் நூல்கள் செல்லரித்து அழிந்து போகாது தமது அரிய தேடல்கள் மூலம் அவற்றை மீட்டெடுத்து காத்து ஒப்பிட்டு பரிசோதித்து அச்சிட்டு வாழ வைத்த முதல்வர். தமிழின் நூல்கள் தொடர்ந்து தமிழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டும், தமிழின் பெருமையை அருமையை தமிழர் உணர்ந்து உயர வேண்டும் என்ற அரிய நோக்கங்களோடு தொண்டாற்றியவர். தமிழ் பதிப்புத்துறையின் முன்னோடி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்து தமிழறிஞர் ஈழத்து புலவர் வே. அகிலேச பிள்ளை மறைந்தார். தமிழறிஞரும் ஈழத்து புலவர்களில் ஒருவர். பல சிற்றிலக்கியங்களை பாடியும் பதிப்பித்தவரும் ஆவர். இவர் திருகோணமலை வேலுப்பிள்ளையின் புதல்வர். தமிழ் இலக்கிய இலக்கணங்களை கற்றுத் தேறியவர். பயிற்ற பெற்ற ஆசிரியராகவும் அரசினர் கல்லூரி அதிபராகவும் பணிபுரிந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு எட்வின் லூட்டியன்சு ஆங்கிலேய கட்டடக் கலைஞர் மறைந்தார். இவர் தியப்பால் நினைவு சின்னத்தை வடிவமைத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து ஆங்கில திருச்சபையின் முதல் இந்திய ஆயர் வேதநாயகம் சாமுவேல் மறைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து இந்திய வேதியியலாளர் சாந்தி ஸ்வரூப் பட்நாகர் மறைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு நிரலாக்க மொழியை உருவாக்கிய அமெரிக்கர் கிரேஸ் காப்பர் கோபோல் மறைந்தார். இரண்டாயிரத்து எட்டு இலங்கை தமிழ் அரசியல்வாதி தியாகராஜா மகேஸ்வரன் மறைந்தார். நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சரும் ஆவார். நாடாளுமன்ற உறுப்பினராவதற்கு முன்னர் பிரபல வர்த்தகரான இவர் யாழ்ப்பாணம் காரை நகரை சொந்த இடமாக கொண்டவர். ஐக்கிய தேசிய கட்சியின் அரசு இருந்தபோது யாழ் மாவட்டத்தில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றியீட்டி இந்து கலாச்சார அமைச்சர் பதவியையும் மகேஸ்வரன் வகித்திருந்தார். நாடாளுமன்றத்திலும் வெளியிடங்களிலும் தமிழருக்கு எதிரான மஹிந்த ராஜபக்சவின் அரசாங்கத்தின் கடுமையான நடவடிக்கைகளை விமர்சித்து வந்தவர். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு கொழும்பில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது இவர் மீது நடத்தப்பட்ட கொலை தாக்குதலில் காயங்களுடன் உயிர் தப்பினார். இவர் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து எட்டு கொழும்பில் இந்து கோயில் ஒன்றில் குடும்பத்தினருடன் வழிபாட்டில் இருக்கும் போது துப்பாக்கிதாரி ஒருவரினால் சுடப்பட்டு இறந்தார்.
இரண்டாயிரத்து பத்து இலங்கை மலையக அரசியல்வாதி, தொழிற்சங்க தலைவர் பெரியசாமி சந்திரசேகரன் மறைந்தார். இலங்கை வாழ் இந்திய தமிழர்களது முக்கிய அரசியல் தலைவர்களுள் ஒருவர், தொழிற்சங்கவாதி. இவர் மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் சமூக வளர்ச்சி மற்றும் சமத்துவ அமைச்சராகவும் இருந்தவர். இரண்டாயிரத்து பதினாறு அங்கேரிய அமெரிக்க ஒளிப்பதிவாளர் தயாரிப்பாளர் வில்மோஸ் சிக்மண்ட் மறைந்தார். இன்றைய நாளுக்கான சிறப்பு: இயேசுவின் விருத்த சேதன விழா, புத்தாண்டு நாள் கிரிகோரியன் நாட்காட்டி, ஜப்பானிய புத்தாண்டு, உலக அமைதி நாள், கத்தோலிக்க திருச்சபை, உலக குடும்ப நாள், குவான்சா கடைசி நாள், ஐக்கிய அமெரிக்கா, விடுதலை நாள் ஹெய்தி, சூடான், கமரூன், புரூனை, செக் குடியரசு, ஸ்லோவாக்கியா. உறவுகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளை வரலாற்றில் இன்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.
படையெடு படையப்பா.
பதினைந்து வருடங்களாய் பாரெங்கிலும் ஒலிக்கிறது ஐரோப்பிய தமிழ் வானொலி. தளராத துணிவோடும் பணியாத மிடுக்கோடும் பதினைந்து ஆண்டுகளாய் நடைபயின்று பதினாறாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது ஐரோப்பிய தமிழ் வானொலி E T R F M.
வெற்றி கொடி கட்டு, மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா.